Welcome to Trending Cine Newzz. Sun டிவிலேயே முதல் இடத்துல இருக்கிற சீரியல் பார்த்தீங்கன்னா சிங்கப்பெண்ணே சீரியல் தான். இந்த சீரியலில் அன்பு, மகேஷ் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு லீடிங் ரோலில் நடிச்சிட்டு வர்ற கேரக்டர்ஸ் அப்படின்ட்டு சொல்லலாம். மகேஷ்க்கு எவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்கோ அதே மாதிரி அன்புக்கும் வந்து ஃபேன் பேஸ் இருக்குது அப்படின்றதுல ஒரு துளி சந்தேகம் கூட இல்லை. அழகன் தான் வந்துட்டு அன்பு அப்படின்ட்டு தெரிஞ்சதுக்கு அப்புறமா இவங்களுடைய காதல் ஒன்று ஆயிட்டுட்டு இப்போது இவங்களுடைய லவ் ட்ராக்கு ரொம்பவும் ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. இதை தொடர்ந்து மகேஷ்க்கு வந்துட்டு ஆனந்தியோடைய மனசில் இடம் இல்லை அப்படின்ட்டு தெரிஞ்சதுக்கு அப்புறமா இந்த கேரக்டரை வந்துட்டு எடுத்துடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவும் பரபரப்பாக ஒரு காட்டுத்தீ மாதிரி போயிட்டுருக்கு. சீரியல்லையும் ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா மகேஷோடைய கேரக்டரை இன்னும் காட்டாமல் இருக்காங்க. இதனாலேயே மகேஷ் வந்துட்டு இந்த சீரியல்லேருந்து விலகிட்டாரா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வந்துட்டு ரசிகர்கள் கிட்ட எழுந்திருக்கு. அன்புக்கு ஜோடியாக ஆனந்தி தான் இருக்காங்க அப்படின்ட்டு ஆனதுக்கப்புறம் இப்போது மகேஷ் வந்துட்டு நெகட்டிவ் கேரக்டரில் இருப்பாரா இல்லை இந்த சீரியல்லிருந்தே வந்து நீக்கப்படுவாரா அப்படின்றது தான் வந்துட்டு இப்போ டவுட்டாகவே இருந்துட்டு வருது. ஹீரோவாக பார்த்துட்டு இருந்த மகேஷை வந்துட்டு இனிமேல் மக்கள் வில்லனாக பார்ப்பாங்களா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியும் இருக்குது. ரீசெண்டாக சன் டிவியோடைய ஓட்டிங்கில் வந்துட்டு மகேஷோடைய பேரும் இல்லாமல் இருந்தது. இதனாலேயே பெரிய டவுட் வந்துட்டு கொஞ்சம் சந்தேகமாக மாறி இருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். மகேஷ் கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்க தர்ஷக் பார்த்தீங்கன்னா வில்லன் கேரக்டர் கொடுத்தாலும் நல்லா சிறப்பாக தான் இருக்கும் அப்படின்றது மக்களுடைய கருத்தாக இருக்குது. மகேஷ் இந்த சீரியல்ல இருந்து விலக போறாரா இல்லை வில்லனாவே தொடர போறாரா அப்படின்றது வந்துட்டு இன்னும் கன்ஃபார்மாக தெரியல. பொறுத்திருந்து பார்க்கலாம். மகேஷை வந்துட்டு இந்த சீரியல்லேருந்து நீக்க போகிறாங்களா இல்லை தொடர்ந்து நெகட்டிவ் கேரக்டரில் நடிக்க வைக்க போகிறாங்களா அப்படின்றத அடுத்தடுத்து வர்ற அப்டேட்களில் பார்க்கலாம். இதே மாதிரியான சீரியல் நியூஸ்களுக்கு வந்துட்டு இந்த சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.